Praise the Lord. ஏழாவது உபவாச நாளில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இந்த வசனத்திலே கற்பத்தின் கனி ஆசீர்வாதத்தையும் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தையும் பார்க்கிறோம். உங்க சந்ததி ஒலிவ மர கன்றுகளை போல வளருவார்கள். அவர்கள் அந்த ஒலிவ மர அந்த கனி அந்த கொட்டையிலிருந்து அதை இடித்து பிழிந்து அந்த ஒலிவ எண்ணெயை எடுத்து தேவாலயத்துல அந்த விளக்குகள்ல ஊற்றி தேவாலயத்தின் இருள அந்த ஜனங்களுடைய இருளை வெளிச்சமா மாற்றுவாங்க. அதே போல உங்களுடைய சந்ததி அநேகருடைய இருளை வெளிச்சமாக மாற்றக்கூடிய சந்ததி. அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், உன் மனைவி திராட்சை கொடி, கனிதரும் திராட்சை கொடி. உங்க கற்ப கனிய கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதற்கு விரோதமா எத்தனை நுகத்தின் கயிறுகள் இருந்தாலும் எசேக்கியேல் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும், அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாயிருப்பார்கள். நான் அவர்கள் நுகத்தின் கயிறுகளை அறுத்து. தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விரோதமா, உங்க கற்பத்தின் கனிக்கு விரோதமா, உங்க சந்ததிக்கு விரோதமா எந்த நுகத்தின் கயிறுகள் இருந்தாலும் அதை அறுத்து போடுவார். அதை அறுத்து போட்டு உங்க வெளியின் விருட்சங்களை கூட கனி கொடுக்க செய்து ஆசீர்வதிப்பார். அப்ப உங்க கற்பத்தின் கனியை ஆசீர்வதிக்காம இருப்பாரா? பூமி தன் பலனை கொடுக்குமா? உங்க கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க உங்களுடைய தேசத்துல சுகமாய் இருப்பீர்கள். இந்த வசனத்தை அறிக்கை செய்து ஜெபிங்க. நிச்சயமா ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். Thank you. God bless you.